வணக்கம், இது உங்கள் DivithTNPSC. இன்றைக்கி நாம் பொதுத்தமிழ் previous year question paper test சீரீஸில் Test 11 பார்க்க போகிறோம். இந்த டெஸ்ட் முடிஞ்சோடனே உங்களுடைய மார்க் எவ்வளோன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ முதல் கேள்வி, அடிக்கோடிட்ட சொற்களுக்கு இலக்கண குறிப்பு தருக. அந்த ஏழை குழந்தையின் கண்கள் குழிந்தாய்ந்து காணப்படுகிறது. அந்த ஏழை குழந்தையின் கண்கள் குழிந்தாய்ந்து காணப்படுகிறது. இதற்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி, ஒரு பொருட்பன்மொழி. தை திங்கள் என்பது டேஷ் பெயரை குறிக்கும். தை திங்கள் என்பது டேஷ் பெயரை குறிக்கும். ஆன்சர் ஆப்ஷன் சி, காலப்பெயர். சொற்களை ஒழுங்குபடுத்துக. ஆற்றல் நிரம்பிய சொற்கள் கவிதை தாமாக பொங்கி வழிவதுதான். இதை வந்து ஒழுங்குபடுத்தணும். இதற்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி, ஆற்றல் நிரம்பிய சொற்கள் தாமாக பொங்கி வழிவதுதான் கவிதை. சொற்களை ஒழுங்குபடுத்துக. வியநகர் குறைபடா கொல கூழுடை கொல. ஆன்சர் ஆப்ஷன் டி, கொல கொல குறைபடா கூழுடை வியநகர். கீழ்காணும் சொற்களை அகரவரிசைப்படுத்துக. சுற்றம், சீர்தூக்கு, சிந்தனை, சாட்டை, சங்கு. இது வந்து அகரவரிசைப்படுத்தணும். ஆன்சர் ஆப்ஷன் டி, சங்கு, சாட்டை, சிந்தனை, சீர்தூக்கு, சுற்றம். ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிக. நாட்டுக்கு தேவை. நாட்டுக்கு தேவை அரண். Option D. வாழை, வாழை, வாழை. ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் தருக. இதனுடைய ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் தருக. ஆன்சர் ஆப்ஷன் பி, இளம்பெண், மரவகை, மீன் வகை. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ்ச் சொல்லை தேர்வு செய்க. இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ், இதற்கு இணையான தமிழ்ச்சொல். ஆப்ஷன் பி, வருமான வரி அலுவலகம். வழுவு சொல்லற்ற தொடர் எது? இதில் வந்து வழுவு சொல்லற்ற தொடர் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி, வலது பக்க சுவரில் வலப்பக்க சுவரில் எழுதாதே. இதுதான் வழுவு சொல்லற்ற தொடர். அனித்து எதிர்ச்சொல் தருக. அனித்தோட எதிர்ச்சொல் ஆப்ஷன் ஏ, தொலைவில். சேர்த்து எழுதுக. பனை கூட்டல் ஓலை. பனை கூட்டல் ஓலை, பனையோலை. Option A.
அன்பகத்து இல்லா உயிர்வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளித்தற்று. இதில் அன்பகத்து இல்லா என்பதை எவ்வாறு பிரிக்கலாம்? அன்பகத்து இல்லா என்பதை எவ்வாறு பிரிக்கலாம்? ஆன்சர் ஆப்ஷன் டி அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா. இழைபு தொடையில் அமைந்த சொற்களை அறிக. நீல முடி தரித்த பல மலைசேர் நாடு நீரமுத மெனப்பாய்ந்து நிரம்பு நாடு. இதில் வந்து இழைபு தொடையில் அமைந்த சொற்கள். ஆன்சர் ஆப்ஷன் டி நாடு நாடு. தாயொப்ப பேசும் மகள் என்ற உவமை தொடருக்கு பொருள் தருக. தாயொப்ப பேசும் மகள் என்ற உவமை தொடருக்கு பொருள் தருக. ஆன்சர் ஆப்ஷன் சி தாயை போன்று பேசுதல். தாயை போன்று பேசுதல். குடியரசுத் தலைவர் உலக தமிழ் மாநாட்டை தொடங்கி வைத்தார். செய்வினையை செயற்பாட்டு வினையாக மாற்றுக. இதற்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி உலக தமிழ் மாநாடு குடியரசுத் தலைவரால் தொடங்கி வைக்கப்பட்டது. நாலடியார் என்னும் நூலை பாடியவர்கள் யார்? நாலடியார் என்னும் நூலை பாடியவர்கள் ஆப்ஷன் ஏ சமண முனிவர். மணிமேகலையின் தோழி. மணிமேகலையின் தோழி ஆப்ஷன் பி சுதமதி. பட்டி மண்டபம் என்பது சமய கருத்துக்கள் விவாதிக்கும் இடம் என்று கூறும் நூல். பட்டி மண்டபம் என்பது சமய கருத்துக்கள் விவாதிக்கும் இடம் என்று கூறும் நூல். Answer option B Manimekalai. புறநானூற்றில் உள்ள புறத்திணைகளின் எண்ணிக்கை எத்தனை? புறநானூற்றில் உள்ள புறத்திணைகளின் எண்ணிக்கை ஆப்ஷன் பி 11. பாடல் வரிகள் கலித்தொகையில் எப்பிரிவில் இடம்பெற்றுள்ளன? பாடல் வரிகள் கலித்தொகையில் எப்பிரிவில் இடம்பெற்றுள்ளன? இந்த பாடல் வரிகள் எழுந்தது துகள், ஏற்றனர் மார்பு, கவிழ்ந்தன மருட்பு, கலங்கினர் பலர். இது வந்து எந்த கலித்தொகையில் எந்த பிரிவில் இடம்பெற்றிருக்கு? ஆன்சர் ஆப்ஷன் பி முல்லைக்கலி. இழியென இரத்தல் இழிந்தன்று அதன் எதிர் இழியேன் என்றல் அதனினும் இழிந்தன்று. கூற்று 1 இப்பாடலடிகளை பாடியவர் கழைதின் யானையார். கூற்று 2 இப்பாடலில் புகழப்படும் வள்ளல் பாரி. இதில் வந்து ஆப்ஷன் சி ஆன்சர். கூற்று 1 மட்டும் சரி, 2 வந்து தவறு, கூற்று 1 மட்டும் சரி. தமிழை வளர்க்க வேண்டும் என்றால் பிற மொழியை வெறுக்க வேண்டும் என்பது பொருளன்று என்று கூறியவர். தமிழை வளர்க்க வேண்டும் என்றால் பிற மொழியை வெறுக்க வேண்டும் என்பது பொருளன்று என்று கூறியவர் ஆன்சர் ஆப்ஷன் பி திருவிகா. சமரச சன்மார்க்க சங்கத்தை தோற்றுவித்தவர். சமரச சன்மார்க்க சங்கத்தை தோற்றுவித்தவர் ஆப்ஷன் டி ராமலிங்க அடிகளார். பொறுத்துக.
இனிப்பு, இனிப்பு வளம், துவர்ப்பு ஆற்றல், புளிப்பு இனிமை, கார்ப்பு உணர்வு. இதற்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி 2 4 1 3. தமிழினத்தை சேர்ந்தோர் குடியரசுத் தலைவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நாடுகள். தமிழினத்தை சேர்ந்தோர் குடியரசுத் தலைவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நாடுகள் ஆப்ஷன் டி சிங்கப்பூர், மொரிஷியஸ். தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழ் அன்னை விருது பெற்ற பெருமைக்குரியவர் யார்? தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழ் அன்னை விருது பெற்ற பெருமைக்குரியவர் ஆப்ஷன் ஏ கவிக்கோ அப்துல் ரஹ்மான். ஆற்காடு என்பது எந்த மரங்கள் சூழ்ந்த பகுதி? ஆற்காடுன்றது வந்து எந்த மரங்கள் சூழ்ந்த பகுதி? ஆப்ஷன் சி அத்தி மரங்கள் சூழ்ந்த பகுதி. அண்ணல் அம்பேத்கரை பகுத்தறிவு செம்மல், மக்களின் மாபெரும் வழிகாட்டி என சூட்டியவர்? ஆன்சர் ஆப்ஷன் பி தந்தை பெரியார். ஆன்சர் ஆப்ஷன் பி தந்தை பெரியார். அண்ணல் அம்பேத்கரை பகுத்தறிவு செம்மல், மக்களின் மாபெரும் வழிகாட்டி என புகழாரம் சூட்டியவர் ஆப்ஷன் பி தந்தை பெரியார். காமராசர் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு எது? காமராசர் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஆப்ஷன் சி 1937. அரிகால் மாறிய அங்கன் அகல்வயல் இவ்வடியில் அமைந்துள்ள மோனை வகை யாது? இந்த அடியில் அமைந்துள்ள மோனை வகை ஆப்ஷன் ஏ மேற்கதுவாய் மோனை. ஆறுமுக நாவலரை வசன நடை கைவந்த வல்லாளர் என பாராட்டியவர் யார்? ஆறுமுக நாவலரை வசன நடை கைவந்த வல்லாளர் என பாராட்டியவர் ஆப்ஷன் சி பரிதிமாற் கலைஞர். தமிழ் மொழியை வடமொழி வல்லாண்மையினின்றும் மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் என்று கூறியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன்ஸ் தமிழ் மொழியை வடமொழி வல்லாண்மையினின்றும் மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் என்று கூறியவர் ஆன்சர் ஆப்ஷன் ஏ தேவநேய பாவாணர். நடுவண் அரசு உவேசா அவர்களின் தமிழ் தொண்டினை பாராட்டி அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு எது? நடுவண் அரசு உவேசா அவர்களின் தமிழ் தொண்டினை பாராட்டி அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு ஆப்ஷன் ஏ 2006.
சிற்பக்கலை குறித்து தமிழ்நாடு தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் வெளியிட்ட நூலை கண்டறிக. சிற்பக்கலை குறித்து தமிழ்நாடு தொழில்நுட்ப கல்வி இயக்கம் வெளியிட்ட நூல் ஆப்ஷன் டி சிற்ப செந்நூல். நாயக்கர் காலத்தில் சிறந்து விளங்கிய சிற்பக்கலை எது? நாயக்கர் காலத்தில் சிறந்து விளங்கிய சிற்பக்கலை ஆப்ஷன் டி தந்த சிற்பக்கலை. ஸ்வீடன் நாட்டின் பேர் லாகர்விஸ்ட் என்னும் சிறுகதைகளை தமிழில் மொழிபெயர்த்தவர். ஸ்வீடன் நாட்டின் பேர் லாகர்விஸ்ட் என்னும் சிறுகதைகளை தமிழில் மொழிபெயர்த்தவர் ஆப்ஷன் பி ஜி குப்புசாமி. ராம நாடகத்தை இயற்றியவர் யார்? ராம நாடகத்தை இயற்றியவர் ஆப்ஷன் பி அருணாச்சல கவிராயர். மரபு கவிதையில் வேர் பார்த்தவர், புது கவிதையில் மலர் பார்த்தவர் என்று பாராட்டப்படுபவர் யார்? மரபு கவிதையில் வேர் பார்த்தவர், புது கவிதையில் மலர் பார்த்தவர் என்று பாராட்டப்படுபவர் யார்? Answer option A Abdul Rahman. உச்சி மலையிலே ஊறும் அருவிகள் ஒரே வழியில் கலக்குது, ஒற்றுமையில்லா மனிதகுலம் உயர்வு தாழ்வு வளர்க்குது என்று பாடியவர் ஆப்ஷன் டி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருளில்லை என்று உவமை மரபில் புதுமைகளை சேர்த்தவர் யார்? Answer option A Subburathinadasan. French குடியரசுத் தலைவரால் செவாலியர் விருதினை பெற்றவர். பிரெஞ்சு குடியரசுத் தலைவரால் செவாலியர் விருதினை பெற்றவர் ஆப்ஷன் பி வாணிதாசன். சுந்தரர் எவ்வரசரால் மகன்மை கொண்டு வளர்க்கப்பட்டார்? Answer option A Narasinga Munaiyaraiyar. Narasinga Munaiyaraiyar. யார் பாடிய சித்தர் பாடல்கள் ஞான பாமாலை என்று வழங்கப்படுகிறது? யார் பாடிய சித்தர் பாடல்கள் ஞான பாமாலை என்று வழங்கப்படுகிறது? Option B Agathiyar. நந்த வனத்திலோர் ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குழவனை வேண்டி கொண்டு வந்தானொரு தோண்டி என்ற வரிகளை பாடியவர் யார்? Answer option C Kaduveli Siddhar. ஒரு சொல்லோ தொடரோ இருபொருள் தருமாறு படுவது. ஒரு சொல்லோ தொடரோ இருபொருள் தருமாறு பாடுவது ஆப்ஷன் டி இரட்டை மொழிதல் அணி, இரட்டுற மொழிதல் அணி. எனக்கு மிக விருப்பமான இலக்கியம் ஒன்று உண்டென்றால் அது டேஷ் என்று அண்ணா கூறினார். எனக்கு மிக விருப்பமான இலக்கியம் ஒன்று உண்டென்றால் அது டேஷ் என்று அண்ணா கூறினார். ஆப்ஷன் ஏ கலிங்கத்து பரணி. அரிவடிவு மாய்ப்பின் பின்னரன் வடிவு மாகி என்ற தொடரில் அரி என்பதன் பொருள் யாது? இந்த தொடரில் அரி என்பதன் பொருள் ஆப்ஷன் பி சிங்கம்.
நன்று நன்றென போற்றியே நடந்தது வேங்கை இவ்வடிகள் இடம்பெற்ற நூல். நன்று நன்றென போற்றியே நடந்தது வேங்கை இவ்வடிகள் இடம்பெற்ற நூல் ஆப்ஷன் டி சீராபுராணம். பெரிய புராணத்தை அருளிய சேக்கிழார் பிறந்த தற்போதைய மாவட்டம் எது? பெரிய புராணத்தை அருளிய சேக்கிழார் பிறந்த தற்போதைய மாவட்டம் ஆப்ஷன் டி காஞ்சிபுரம். ஒன்று கொலாம் என்னும் திருப்பதிகம் பாடியவர் யார்? ஒன்று கொலாம் என்னும் திருப்பதிகம் பாடியவர் ஆப்ஷன் சி திருநாவுக்கரசர். நேற்று மழை பெய்தது, அதனால் ஏரி குளங்கள் நிரம்பின. எவ்வகை வாக்கியம் என காண்க. நேற்று மழை பெய்தது, அதனால் ஏரி குளங்கள் நிரம்பின. இது வந்து எவ்வகை வாக்கியம்? ஆப்ஷன் ஏ தொடர் வாக்கியம். நன்னூல் எவ்வகை நூல்? நன்னூல் எவ்வகை நூல்? ஆப்ஷன் டி வினா வாக்கியம். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. பாரதிதாசன் புரட்சி கவிஞர் என அழைக்கப்படுகிறார். இதற்கேற்ற வினா ஆப்ஷன் டி பாரதிதாசன் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? பாடலில் வரும் திணையை கண்டுபிடி. வானுட்கும் வடிநீன் மதில் மல்லல் மூதூர் வயவேந்தே. இந்த பாடல் வரியில் வரும் திணையை கண்டுபிடி. இது வந்து என்ன திணை? ஆப்ஷன் பி பொதுவியல் திணை. இலக்கண குறிப்பு அறிக. பசிக்கயிறு இலக்கண குறிப்பு. பசிக்கயிறோட இலக்கண குறிப்பு ஆப்ஷன் சி உருவகம். அகர வரிசையில் எழுதுக. மொழிபெயர்ப்பு, முன்னீர், மேடு பள்ளம், மனத்துயர், மீமிசை. இதை வந்து அகர வரிசையில் எழுதணும். ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி மனத்துயர், மீமிசை, முன்னீர், மேடு பள்ளம், மொழிபெயர்ப்பு. படுவிடம் இதில் பயின்றுள்ள தொகைநிலை தொடர். படுவிடம் இதில் பயின்றுள்ள தொகைநிலை தொடர் ஆப்ஷன் ஏ வினைத்தொகை. எச்சொல் வேர் சொல் அல்ல. இதில் வந்து எந்த சொல் வேர் சொல் கிடையாது. ஆன்சர் ஆப்ஷன் டி இனிது. வந்தான் வேர் சொல் தருக. வந்தானோட வேர்ச்சொல் ஆப்ஷன் பி மா. ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருளை அறிக. மா ஓரெழுத்து ஒரு மொழியோட பொருள் ஆப்ஷன் பி விலங்கு. வழுவு சொல் இல்லாத தொடரை எழுதுக. இதுல வந்து வழுவு சொல் இல்லாத தொடர் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி சென்னைக்கு அருகில் இருப்பது மதுரை அன்று. சென்னைக்கு அருகில் இருப்பது மதுரை அன்று. பொருந்தா இணையை தேர்வு செய்க. இதுல வந்து பொருந்தா இணை எது? ஆப்ஷன் ஏ திருத்தக்க தேவர் வளையாபதி. இதுதான் பொருந்தா இணை. பொருந்தா சொல்லை தேர்வு செய்க. இதுல வந்து பொருந்தா சொல் தேர்வு செய்க. ஆப்ஷன் பி அழகு. அரும்புதல் எதிர்ச்சொல் தருக. அரும்புதலோட எதிர்ச்சொல் ஆப்ஷன் சி மெலிதல். இரட்டை காப்பியம் என வழங்கும் நூல்கள் யாவை? இரட்டை காப்பியம் என வழங்கும் நூல்கள் ஆப்ஷன் ஏ சிலப்பதிகாரம், மணிமேகலை. பொருத்தமான இணையை தேர்வு செய்க. இதுல வந்து பொருத்தமான இணை எது? ஆப்ஷன் சி மருதம் வைகறை. இதுதான் பொருத்தமான இணை. காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாய் இருப்பதும் தமிழே. இவ்வடிகளில் பயின்று வரும் நயங்கள். இதுல பயின்று வரும் நயங்கள் ஆப்ஷன் சி மோனை எதுகை இழைபு.
நாலடியாரை தொகுத்தவர். நாலடியாரை தொகுத்தவர் ஆப்ஷன் சி பதுமனார். திருக்குறளின் அழியா தன்மையை பறைசாற்றும் செய்யுள் நூல் எது? திருக்குறளின் அழியா தன்மையை பறைசாற்றும் செய்யுள் நூல் எது? ஆப்ஷன் சி திருவள்ளுவ மாலை. அல்லலுற்று ஆற்றாது அழுவாலை கண்டு ஏங்கி மல்லல் மதுரையார் எல்லாரும் தாம் மயங்கி இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் ஆப்ஷன் சி சிலப்பதிகாரம். கூற்று 1 நீலகேசி ஒரு சமண சமய காப்பியம். கூற்று 2 குண்டலகேசி என்னும் நூலுக்கு மறுப்பாக எழுதப்பட்டது நீலகேசி. இதற்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி கூற்று 1 2 1 தவறு, கூற்று 2 மட்டும் சரி. ஆப்ஷன் பி சாரி கூற்று 2ம் சரி, 1ம் சரி 2ம் சரி. ஆப்ஷன் பி கூற்று 2ம் சரி. கூற்று 1 கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி என்ற புலவர் கடசெலவு ஒன்றில் இறந்து போனவர். இவர் புறநானூற்றில் ஒரு பாடலையும் பரிபாடலில் ஒரு பாடலையும் இயற்றியுள்ளார். ஆப்ஷன் சி கூற்று இரண்டும் சரி, ரெண்டுமே சரி. தமிழரின் வாழ்வியல் கருவூலம் எது? தமிழரின் வாழ்வியல் கருவூலம் ஆப்ஷன் ஏ புறநானூறு. தமிழுக்கு கதி என போற்றப்படும் இரு நூல்கள். தமிழுக்கு கதி என போற்றப்படும் இரு நூல்கள் ஆப்ஷன் சி திருக்குறளும் கம்ப ராமாயணமும். மலையுருவி மரமுருவி மண்ணுருவிற்று ஒருவாளி வரி இடம்பெற்றுள்ள நூல் ஆப்ஷன் டி ராமாயணம். அரிசியும் மயில் தோகையும் சந்தனமும் தமிழகத்திலிருந்து அனுப்பப்பட்ட நாடுகள் ஆப்ஷன் சி கிரேக்கம், ரோமாபுரி, எகிப்து. யானையின் உருவத்தை செதுக்குவதில் கைதேர்ந்த சிற்பிகள் யார்? யானையின் உருவத்தை செதுக்குவதில் கைதேர்ந்த சிற்பிகள் ஆப்ஷன் பி பல்லவர் காலத்து சிற்பிகள். தில்லையாடி வள்ளியம்மை. இதில் தில்லையாடி என்பது வள்ளியம்மையின் தாயார் பிறந்த ஊர். Option B. காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என்று அன்புடன் அழைக்கப்பட்டவர். காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என்று அன்புடன் அழைக்கப்பட்டவர் ஆப்ஷன் பி அம்புஜத்தம்மாள். மனித மூளையில் தண்ணீரின் அளவு எத்தனை சதவீதம் கொண்டது? மனித மூளையில் தண்ணீரின் அளவு எத்தனை சதவீதம் கொண்டது? Option C 80%. கொன்ஸ்டான் என்னும் இத்தாலி மொழி சொல்லின் பொருள் யாது? கொன்ஸ்டான் என்னும் இத்தாலி மொழி சொல்லின் பொருள் ஆப்ஷன் சி அஞ்சாதவன். ஜியு போப் பாய்மர கப்பலில் சென்னை வந்த 8 திங்களும் டேஷ் டேஷ் ஆகிய மொழி நூல்களை படித்தார். ஜியு போப் பாய்மர கப்பலில் சென்னை வந்த 8 திங்களும் டேஷ் டேஷ் ஆகிய மொழி நூல்களை படித்தார். ஆப்ஷன் டி வடமொழி தமிழ்.
ஒப்புரவு என்பதன் பொருள். ஒப்புரவு என்பதன் பொருள் ஆப்ஷன் சி ஊருக்கு உதவுவது. வல்லை என்னும் இன்னிசை பாடல் யாரால் பாடப்படும்? வல்லை என்னும் இன்னிசை பாடல் யாரால் பாடப்படும்? ஆப்ஷன் பி பெண்கள். பரிதிமாற் கலைஞரின் தனிப்பாசுரத் தொகை என்னும் நூலினை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? பரிதிமாற் கலைஞரின் தனிப்பாசுரத் தொகை என்னும் நூலினை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஆப்ஷன் டி ஜியு போப். வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகின்றார் என புகழ்ந்தவர் யார்? வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகின்றார் என புகழ்ந்தவர் ஆப்ஷன் பி ராபி சேதுபிள்ளை. தமிழ் வழங்கிய எல்லையினை வேங்கடம் குமரி தீம்புணர் பௌவமென்றந்தான் எல்லை என்று வரையறுத்தவர் ஆப்ஷன் ஏ காக்கை பாடினியார். சங்க இலக்கியங்களின் மொத்த அடிகள் எத்தனை? சங்க இலக்கியங்களின் மொத்த அடிகளின் எண்ணிக்கை 26,350 ஆப்ஷன் ஏ. நாடக சாலையொத்த நற்கலாசாலை ஒன்று நீடுலகில் உண்டோ நிகழ்த்து என்று கூறியவர். நாடகச்சாலையொத்த நற்கலாசாலை ஒன்று நீடுலகில் உண்டோ நிகழ்த்து என்று கூறியவர் ஆப்ஷன் டி கவிமணி தேசிக விநாயகனார். ஆனந்தரங்கர் நாட்குறிப்பை தவறாக கொண்டு எழுதப்பட்ட நாவல் எது? ஆனந்தரங்கர் நாட்குறிப்பை தரவாக கொண்டு எழுதப்பட்ட நாவல் ஆப்ஷன் டி வானம் வசப்படும். ஆலாபனை என்னும் கவிதை தொகுப்பிற்கு சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார்? ஆலாபனை என்னும் கவிதை தொகுப்பிற்கு சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் ஆப்ஷன் டி அப்துல் ரகுமான். கோ மோகனரங்கன் பிறந்த ஊர் எது? கோ மோகனரங்கன் பிறந்த ஊர் ஆப்ஷன் பி ஆலந்தூர். கல்லை பிசைந்து கனியாக்கும் செந்தமிழின் சொல்லை மணியாக தொடுத்து என்ற தாலாட்டு பாடலை பாடியவர் ஆப்ஷன் பி கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தையார் என்னும் நூல். பாரதிதாசர் எழுதிய பிசிராந்தையார் என்னும் நூல் ஆப்ஷன் டி நாடகம். பொருத்துக. குயில் பாட்டு. குயில் பாட்டு வந்து பாரதியார். அழகின் சிரிப்பு பாரதிதாசன். துறைமுகம் சுரதா. பால்வீதி அப்துல் ரஹ்மான். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ 3 4 2 1.
நரகத்தில் இடர்படோம் நடலை இல்லோம். இக்கூற்றில் நடலை என்னும் சொல்லின் பொருள்? ஆப்ஷன் சி துன்பம். பாஞ்சாலி சபதத்தில் இடம்பெற்ற பாடல்களின் எண்ணிக்கை யாது? பாஞ்சாலி சபதத்தில் இடம்பெற்ற பாடல்களின் எண்ணிக்கை ஆப்ஷன் டி 412. பழுவேட்டரையர் சொக்கநாத பிள்ளை எழுதிய மற்றொரு தூது நூல் எது? ஆப்ஷன் ஏ தென்றல் விடு தூது. தஞ்சை தேவநாயக சாத்திரியார் அவர்களின் ஆசிரியர் யார்? ஆப்ஷன் ஏ ஸ்வாட்ஸ் பாதிரியார். உத்தரகாண்டம் என்னும் பகுதியை இயற்றியவர்? உத்தரகாண்டம் என்னும் பகுதியை இயற்றியவர் ஆப்ஷன் ஏ ஒட்டக்கூத்தர். அவ்வளோதாங்க, இதோட இந்த கொஷின் பேப்பர் முடிஞ்சது. உங்களுடைய மார்க் 100க்கு எவ்வளோன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.